வேணாம், நம்ம எப்போ வேணா வாங்கிட்டு வாங்கிட்டு சொல்லிக்கிறேன், வாங்காது இல்ல.
பைனாசா உடையில் ஸ்ரீ மகா முனீஸ்வரர் அவர்களுக்கு ஸ்ரீ கங்கையம்மன் திருவிழா நல்லமுறையில் நடந்த பிறகு இருபத்தி நான்காம் ஆண்டு அவருக்கு பூஜை செய்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய வீடியோ தான் இது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். டேய் நவரா, டேய் நவரா, நவரு நவரு, டேய் நவரு நவரு நவரு, கொஞ்சம் நவரு. சாப்பிடல பொரி இருந்தா அதுக்கு கொடுங்கப்பா. சாப்பாடு கொஞ்சம் கொடுத்து.
சொல்லிட்டியா? நாளைக்கு காலை தூக்கி கும்ப போறாங்க நம்மள.
கும்பிட்டு கும்பிட்டு ஃபேஸ்புக் லைவ் அது காட்டியா
என்ன பண்ண ஒரு லட்டு ஒரு லட்டு.
ஆ.
என்ன பல்கா இருக்குது அப்படியோ? ஐயோப்பா, ஏ வேற மாதிரி இருக்குதா?
டேய் இங்க பண்றா.
ஏன் அதுக்குள்ளே திருப்தியா? என்னடா பொங்கல் விடுறா? நான் கரையில நிக்கிறேன்.
ஏய் பொங்கல் கடை, ஏய் பொங்கல் கடை.
லைவ் போடுவேன், நான் பேசுறேன். என்ன இருபத்தி மூணு வருஷம் முடியுதா?
ஆ, இருபத்தி நாலாவது ஆண்டு. ஆ, நெல்லு.
என்ன சொல்ல போற?
நான் பேசுறேன்.
நீ ஏன்னா பேசுந்த.
மானே மானே அப்படியே சொல்றேன்.
இருடா.
இப்படி பேசினா எல்லாத்தையும் காமிப்பேன் நான்.
நீ சொல்லு அப்படியே.
ஹாய் நண்பர்களே, இன்று சொப்பன சுந்தரி கரகாட்டு குழு சார்பாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் முடிந்து வருடா வருடம் நமது வேப்பூரில் உள்ள பயணசோடியில் முனியப்பன் தான் இவரு.
ஆ அப்படி சொல்லு.
ஆமா, முனீஸ்வரர்.
பூஜை செய்து சேவல் இருந்து சாமி கும்பிடுறோம்.
ஆ.
நீ நிக்கிற நில்லு.
ஆ, பேசு.
இது ஒரு விளம்பரம், எதுக்கு நீ ஒரு விளம்பரமா?
விளம்பரம் எல்லாம் கிடையாது, விளம்பரம் கிடையாது, சொல்லணுன்றதான் சொல்றோம்.
ஆ.
அதனால ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து
ஊர் பொதுமக்கள் வர அன்னைக்கு சிறப்பா நாங்க நல்லா இது பண்ணி பண்ணோம்னா கெடா விருந்து போடும் போது ஊர் மக்களை கூப்பிடுவோம். ஆனா இது வரைக்கும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம காசு வசூல் ஆகல, ஒண்ணும் பண்ணல. அன்னைக்கு வரும்போது கண்டிப்பா ஊர் மக்களை ஒரு நாள் கூப்பிடுற நேரம் வரும். அப்ப நாங்க கூப்பிடுறோம்.
கும்பலா வந்துடலாம்.
ஆமா, அதுவரையில் குழு சார்பாக மட்டும் வந்து பூஜை செய்து உங்களுக்காக நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம்.
ம் ஓகே, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண
தாங்கள் ஏதாவது பேசுகிறீர்களா?
மச்சான் பேசினா.
ஆ ஓகே. தபார். ஆ ஏ, மௌனா நில்றா அந்த பக்கமா. ஆ சூப்பரா விட்றா. எங்கடா லிங்கேஷ் எங்கடா? ம் எங்க?
வைக்கிறான்.
இல்ல அதே சொல்லலாமா?
ஏய் அதே மோரை அப்படி வச்சு உக்காந்து ஏதுடா. ஐயோ
ரொக்கம் வந்துச்சு அவனுக்கு கொடு. அவனுக்கு
இது கோழி குழம்பு வச்சு கோழி கறி குழம்பு கொதிச்சு நிக்குது.
ஆக்கி வச்சு எலும்பு. ஆஹா அப்படியா?
ஆமா, கறி கோழி.
யாருமே இருக்காதீங்க, தூரம் வா. போதும். எல்லாருமே அடுப்பு குழம்பே எடுத்துருங்க.
இங்க சொல்லியா வழியா? ஏய் உப்பு காரெல்லாம் பார்த்து போடுங்க. நீங்க தக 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 தகன்னு போட்டு விட்டுறாதீங்க.
சாப்பிட்டு பாருங்க, உப்பு சாப்பிட்டு பாருங்க, காரத்தை சாப்பிட்டு பாருங்க.
ஆ மச்சான் இங்க பாரு மச்சான். ஆய் சொல்லு.
கண்ணு எரியுது.
ஏய் மௌனம் இங்க பாரு. ஏய் மௌனம் இங்க பாரு. இவனா இங்க பாருடா. ஏய் ஆகாச வயிற்று அடிக்கிறான் பாரு அவன்.
குக்கு மாஸ்டர் எங்க?
அவர் தான் தோக்குறாரு பாரு. அவர் தான்
மச்சான் அருமையா சமைப்பாப்பல. என்ன சொல்ற?
ம்
தயவு செய்து யாரும் தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். இது அனைத்துமே பண்டில் உள்ளது மட்டுமே எடுத்து நாங்க செலவு பண்றோம். எங்க குழுவுல இருந்து மட்டும் தான் இதை செலவு பண்றோம்.
பண்டா வாயை உடச்சிருவேன். நம்ம காசு
நம்ம காசு சொப்பன சுந்தரி கரகாட்ட எடுத்து போட்டு செலவு பண்றோம்.
பண்டும் கிடையாது, கொண்டும் கிடையாது.
சாமி காசு எல்லாம் ஒரு ரூபாய் கூட எடுக்கவில்லை. அது எல்லாம் கோவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாங்களே எங்க குழுல இருந்து நேத்து எல்லாம் எடுத்து பண்ணோம் பாத்தீங்க.
ஏய் குழுலடா சொப்பன சுந்தரிலாம் கிடையாது, நம்ம சொந்த காசு.
சொப்பன சுந்தரி தான்யா.
அடிக்க குழுவா எந்த குழு கிடையாது.
தெளிவா சொல்லுங்க,
இது அவங்க அவங்க கிட்ட வசூல் பண்ணி நூறு ஐம்பதா வாங்கி செய்யறோம். ஆ
அவன் பாரு, நம்மளாம் அங்க உட்காந்துக்கிறான், கறி கரெக்டா உட்காந்து.
எந்த சொப்பன சுந்தரியும் கிடையாது, குப்பன சுந்தரியும் கிடையாது. இது எல்லாம் நம்ம கிட்ட ஆளுக்கு நூறு ரூபா கலெக்ஷன் பண்ணி அவங்களால முடிஞ்சதை கலெக்ஷன் பண்ணி முனீஸ்வரனுக்கு இருபத்தி மூணாம் ஆண்டு.
இத சொல்லுங்க நானு.
ஆ, அது உனக்கு தெரியல, கேட்கணும்.
இதே சொல்லுங்க, இதே சொல்லுங்க நான் இதே சொல்லிங்கிறேன், இதே சொல்லிங்கிறேன். நான் நேத்து பண்ண சொல்லிங்கிறேன்.
அது வேற, இது வேற, இது அவரு வேற. இருடா.
இல்ல இல்ல
ஆ. பாய் சொல்லுங்க, எல்லாம் பாய் சொல்லுங்க.
எல்லா- எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்
இல்ல எல்லாம் பாய் சொல்லுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்பி லைவ் போடுவாரு.
பாய்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு, இன்னும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு லைவ் போடுவாரு.